அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 13வது வசனம் வாசிக்கிறேன். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். 14வது வசனம், இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். இந்த வசனத்தை சொல்கிறது காரணம் என்னென்னா, தேவன் அனனியா கிட்ட, நீ தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி அனனியாவை போக சொல்கிறாரு. அதற்கு தான் அனனியா அப்படி பதில் சொல்கிறார். எப்படி நான் இவனை போய் பார்ப்பேன், இவன் பயங்கரமாக பொல்லாம்பு செய்கிறவனை அநேகரை இவரை குறித்து சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து உம்மை தொழுது கொள்ளுறவங்களை உபத்திரப்படுத்துறதுக்கு அதிகாரம் பெற்றிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட புலம்புறார் அனனியா. ஆனால் 15வது வசனத்தில், நீ போ, கர்த்தர் அவன்கிட்ட சொல்கிறார், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான் அப்படின்றார். நாமும் கூட அநேகரை குறித்து தவறான காரியங்களை கேள்விப்படக்கூடியவங்களாக இருக்கலாம். சிலருடைய பெயர் கேட்கும் பொழுதே அவரை குறித்து நான் ரொம்ப பொல்லாங்காக கேள்விப்பட்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்களும் கூட யோசிக்கலாம். ஆனால் வேதம் இந்த சவுலுடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம், நீங்கள் பொல்லாங்கா ஒருத்தன் இருக்கிறான்னு கேள்விப்பட்ட அந்த நபர் இந்த நூற்றாண்டினுடைய பவுலாக தேவன் தேர்ந்தெடுத்த நபராக இருக்கலாம். அதனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத மட்டும் நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் ஒருவனை தேர்ந்தெடுத்தால் அவன் பொல்லாங்கு செய்கிறவனாக இருந்திருந்தாலும் அவனை இந்த செஞ்சுரியில், இந்த நூற்றாண்டில் சவுலை போல, அதாவது பவுலை போல பயன்படுத்தும் வல்லமை நம்முடைய தேவனுக்கு உண்டு. அதனால் மற்றவங்க மற்ற நபரை குறித்து என்ன சொன்னாங்கங்கிறத அடிப்படையில் யாரையும் எந்த முடிவையும், யாரை குறித்தும் எந்த முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, உங்களை குறித்து கூட அநேகர் தவறாக சொல்லிகிட்டே இருக்கலாம். உங்களை குறித்து பொல்லாங்கான காரியங்களை இந்த பூமியில் பேசிகிட்டே இருக்கலாம். அதுக்கு கவலை இல்லை. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டாரா, அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். தேவன் தெரிந்து கொண்டால் உங்களை குறித்து நீங்கள் பொல்லாதவர்களாக இருந்தாலும், உங்களை குறித்து பொல்லான காரியங்கள் இந்த பூமியில் பேசப்பட்டாலும், தேவன் தெரிந்து கொண்டால் அவருடைய பரிசுத்த கரத்தில் உங்களை அவர் பயன்படுத்த வல்லமையுடையவர். அன்று ஆசியா மைனரை கலக்கின இந்த பவுலை போல இன்று நீங்கள் இருக்கக்கூடிய சுற்று பிரதேசங்களை சுவிசேஷத்தால் கலக்கக்கூடிய சுவிசேஷத்தை கொண்டு மக்களை சந்திக்கக்கூடிய பவுலாக கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியும். அதனால் மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதின் அடிப்படையில் இன்னொரு நபரை குறித்து நியாயந்திருக்கவும் வேண்டாம், அதை அந்த கண்ணாடி வழியாக பார்க்கவும் வேண்டாம். அதே வேளையில் மற்றவர்கள் உங்களை குறித்து என்ன சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அதனால் நீங்கள் சோர்ந்து போகவும் வேண்டாம். தேவன் உங்களை தெரிந்தெடுத்தாரா இல்லையா? தேவன் தெரிந்தெடுத்தால் நீங்கள் ராஜாக்களுக்கும் புறஜாதிகளுக்கும் அநேகருக்கும் அவருடைய நாமத்தை அறிவிக்கக்கூடிய பாத்திரமாக நீங்கள் பயன்படுவீங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.